வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிஐடியில் முன்னிலையான நாமல் மஹிந்தவின் உடல்நிலை குறித்து வெளியிட்ட தகவல். ஆடை தொழிற்சாலை ஊழியர்களின் வேலைகளுக்கு ஆபத்து, சஜித் எச்சரிக்கை. சவால்களை எதிர்கொள்ள சர்வதேச அரசியல் அறிவு தேவை, வஜ்ர சுட்டிக்காட்டு. பண்டிகை காலத்தில் போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளுக்கு கடும் சட்ட நடவடிக்கை. பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவை நியமிக்க நடவடிக்கை, விரைவில் சுற்றறிக்கை. 2024 மத்திய வங்கியின் அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிப்பு. சஜித் கட்சியின் வேட்பாளர் வீட்டில் துப்பாக்கி முனையில் கொள்ளை. போராட்டத்தில் குதித்த கிளிநொச்சி நீர்ப்பாசன திணைக்கள உத்தியோகத்தர்கள். புத்தாண்டு காலத்தில் நியாயமான விலையில் உறைந்த மீன் பொதிகள். கடலூரிலிருந்து இலங்கைக்கு பொருட்கள் ஏற்றுமதி ஆரம்பம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக அவரது மகன் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார். நாமல் ராஜபக்சவின் பாட்டியான டெய்சி ஆஜி பண தூய்மையாக்கல் தொடர்பில் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் தனது பாட்டி டெய்சி ஆச்சி தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாவது என்பது தற்போது ஒரு பொதுவான நிகழ்வாகிவிட்டது எனவும் நாமல் கூறியுள்ளார். அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி உடல்நலக்குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய நாட்களில் சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவி வந்தன. இது குறித்து கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ச, சமூக ஊடகங்களில் என்ன பேசப்பட்டாலும் நான் வீட்டிற்கு சென்றபோது தந்தை நலமுடன் இருந்தார் என்றார்.
புத்தாண்டு விடுமுறைக்கு வீடுகளுக்கு செல்லும் ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் புத்தாண்டு விடுமுறையின் முடிவில் வேலை தொடர்பில் நிச்சயமற்ற நிலை எதிர்கொள்வர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
புத்தளம் நாத்தாண்டிய பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கம் நமது நாட்டின் ஏற்றுமதிகள் மீது 44% பரஸ்பர வரி விதித்துள்ளது. நமது நாடு அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு 88% வரி விதித்தமையே இதற்கு காரணமாகும். இதன் காரணமாக நமது நாடு ஏற்றுமதி விலைக்கான போட்டித்தன்மையை இழந்துள்ளது. நாட்டின் ஆடை ஏற்றுமதியில் 40% அமெரிக்காவிற்கு அனுப்பப்படுகிறது. இது ஆபத்தான நிலைமைகளை தோற்றுவிக்கும் என்பதனால் சில மாதங்களுக்கு முன்பே இது குறித்து அரசாங்கத்திற்கு எடுத்துரைத்தோம். அதனை அரசாங்கம் பொருட்படுத்தவில்லை. தற்போது என்னதான் கோரினாலும் இந்த வரி விதிப்பு ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரவுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்தார்.
அமெரிக்கா போன்ற நாடுகள் இலங்கைக்கு விதிக்கும் வரி கொள்கைகள் மற்றும் சர்வதேச சவால்களை எதிர்கொள்ள சர்வதேச அரசியல் குறித்து தெளிவான புரிதல் தேவை என்று வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
ராஜாங்க தலைவர்களுக்கு சர்வதேச அரசியல் பற்றிய புரிதல் இல்லாவிட்டால் நாடு மிக விரைவில் ஆழ்ந்த நெருக்கடிக்குள் தள்ளப்படும் எனவும் அவர் எச்சரித்தார். நிகழ்வு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சர்வதேச அரசியலில் கடந்த 5 அல்லது 6 மாதங்களில் ஏற்பட்ட மாற்றங்களை அரசு முன்பே அடையாளம் காண வேண்டியது அவசியம். அதற்காகவே அனுபவம் மிகவும் முக்கியம். அதனால் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடக்கத்திலேயே பிரதமர் மோடியின் வருகை இலங்கைக்கு முக்கியம் என கூறியிருந்தார். மோடி 2019 இலங்கை விஜயம் செய்திருந்தார். சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் இந்தியா எப்போதும் எங்கள் பக்கமாக இருந்து உதவி செய்த நாடாக திகழ்கிறது. ஜனாதிபதி ரணிலும் பிரதமர் மோடியும் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்களை அரசியல் ரீதியாக பாதுகாக்க வேண்டியது அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
பண்டிகை காலத்தில் போக்குவரத்து சட்டங்களை மீறும் சாரதிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக கபுகோடு தெரிவித்துள்ளார். அத்தோடு குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளுக்காக நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு 1,50,000 மூச்சு பரிசோதனை கருவிகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள மதுபான விற்பனை நிலையங்களும் ஏப்ரல் 13ஆம் தேதி மற்றும் 14ஆம் தேதிகளில் மூடப்பட வேண்டும் என அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவை செயல்படுத்துவதற்கான சுற்றறிக்கை விரைவில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார்.
கிளீன் sri lanka திட்டத்திற்கு இணங்க அனைத்து கிராம சேவையாளர் பிரிவுகளையும் அடிப்படையாக கொண்டு மேற்படி பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள் செயற்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், கிளீன் sri lanka திட்டத்திற்காக நாங்கள் கிராமத்தில் குழுவை உருவாக்குகிறோம். அந்த கிராம குழுவிற்கான ஒதுக்கப்பட்ட பணிகள் தொடர்பில் ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்படும். பெரிய பெரிய பிரச்சினைகள் உள்ளன. அவற்றை மதிப்பாய்வு செய்வதற்காகவே நாங்கள் இந்த குழுவை நிறுவுகிறோம். கிராம சேவகரும் பிரதேச செயலாளரும் இதனை வழி நடத்துவார்கள். அது மட்டுமல்லாமல் பிரதேச செயலகத்தில் போதைப் பொருள் தடுப்புக்கு பொறுப்பான ஒருவர் கிராமத்தில் இருக்கிறார். அந்த நபரும் இதில் உறுப்பினராக உள்ளார். அத்தோடு மதிக்கத்தக்க நபர் ஒருவர் தலைவராக நியமிக்கப்படுவார். இதற்கான செயற்குழு ஒன்றை நியமிப்போம். கிராமத்தில் அமைதியை பேணுவதற்கு நாங்கள் ஒரு தனிக்குழுவை நியமிப்போம் என்றார்.
இலங்கை மத்திய வங்கி இன்று அதன் முதன்மை வெளியீடான 2024ஆம் ஆண்டிற்கான வருடாந்திர பொருளாதார மதிப்பாய்வை ஜனாதிபதி மற்றும் நிதி அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்கியது.
ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்வின் போது மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி பி. நந்தலால் வீரசிங்க இந்த அறிக்கை அதிகாரப்பூர்வமாக கையளிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட ஆழமான பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு 2024ஆம் ஆண்டில் இலங்கை பொருளாதாரம் மீட்சிக்கான குறிப்பிடத்தக்க அறிகுறிகளை காட்டியதாக மதிப்பாய்வு தெரிவிக்கிறது. மீட்சி பாதை சவாலானதாக இருந்தாலும் பல கடன் நெருக்கடியில் உள்ள நாடுகளை விட குறிப்பிடத்தக்க வகையில் வேகமாக உள்ளது. பொருளாதார நடவடிக்கைகளில் முன்னேற்றம், வாங்கும் திறனில் ஓரளவு மீளெழுச்சி மற்றும் நிச்சயமற்ற தன்மை குறைதல் ஆகியவை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய நேர்மறையான குறிகாட்டிகளில் அடங்கும் என அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது.
அதுருகிரிய பொருளுக்குட வீதியில் உள்ள வேட்பாளரின் வீட்டிலேயே இவ்வாறு கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஒப்பந்ததாரராக பணிபுரியும் குறித்த நபர் வீட்டிற்குள்ள போலீஸ் புலனாய்வு அதிகாரிகள் என கூறிக்கொள்ளும் 2 நபர்கள் நுழைந்து துப்பாக்கியை காட்டி மிரட்டி பணத்தை கொள்ளையடித்து தப்பிச் சென்றதாக அதுருகிரிய போலீசார் தெரிவித்தனர். அங்கு வந்த கொள்ளையர்கள் 1,80,000 ரூபாய் பணம் இருந்த பணப்பை மற்றும் 85,000 ரூபாய் மதிப்புள்ள 2 கையடக்க தொலைபேசிகளை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் அதுருகிரிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கிளிநொச்சி மேற்கு பிரிவு நீர்ப்பாசன திணைக்கள உத்தியோகத்தர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சி மேற்கு பிரிவு நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணியாற்றிய உத்தியோகத்தர் ஒருவர் கடந்த 3ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய உயிரிழப்புக்கு குறித்த பிரிவின் பொறியியலாளர் தான் காரணம் என தெரிவித்து சில சமூக வலைதளங்களிலும் இணையதளங்களிலும் செய்திகள் வெளிவந்தன. குறித்த செய்திகள் உண்மைக்கு புறம்பானது என தெரிவித்தே குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. இது திணைக்களத்தை அவமதிக்கும் செயல் என தெரிவித்து உத்தியோகத்தர்கள் நுழைவாயிலை மூடி கவனஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் புதிய மீன்களை நியாயமான விலையில் விற்பனை செய்யும் புதிய திட்டத்தை இலங்கை கடத்தொழில் கூட்டுத்தாபனம் அறிமுகப்படுத்தவுள்ளது.
இந்த திட்டத்தின் கீழ் 300 மற்றும் 400 கிராம் உறைந்த மீன் பொதிகள் நியாயமான விலையில் விநியோகிக்கப்பட உள்ளன. தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் ஏற்படக்கூடிய மீன் தட்டுப்பாட்டை குறைப்பதற்கும் விலை அதிகரிப்பை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்றொழில் கூட்டுத்தாபனத்தின் தலைவர் JAK mark தெரிவித்துள்ளார். ஆரம்ப கட்டமாக இந்த திட்டமானது தெரிவு செய்யப்பட்ட 21 சதோச விற்பனை நிலையங்களில் அறிமுகப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயகவிற்கு விளக்குமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி அவரை இந்த மாதம் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க பதுளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இன்று காலை பதுளை நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்த நிலையில் இவ்வாறு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
கடலூர் துறைமுகத்திலிருந்து கடல் வழியாக இலங்கைக்கு எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் பொருட்கள் ஏற்றுமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
கடலோர துறைமுகத்திலிருந்து இரும்பு தாது உள்ளிட்ட பொருட்கள் ஏற்றுமதியும் யூரியா, DAP போன்ற பொருட்கள் இறக்குமதியும் நடந்துள்ளன. எனினும் 2002க்கு பின் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. பின் சாகர் மாலா திட்டத்தில் இத்துறைமுகம் மேம்படுத்தப்பட்டு ஏற்றுமதி இறக்குமதிக்கு தயார் நிலையில் உள்ளது. அதன்படி இலங்கைக்கு கட்டுமான பொருட்கள், சீமந்து, வெங்காயம், துணி வகைகள் மற்றும் இதர பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட உள்ளன. குறிப்பாக பாம்பன் பாலம் திறக்கப்பட்டுள்ளதனால் எதிர்வரும் 10ஆம் தேதி வெங்காயம் ஏற்றுமதி ஆரம்பிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
கண்டி தவுலகல போலீஸ் பிரிவின் கடலாத்தேனிய பகுதியில் நடத்தப்பட்டு வந்த விபச்சார விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கண்டி பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் அதிகாரிகள் குழுவினால் நேற்று இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இந்த விடுதியின் நிர்வாகத்துடன் தொடர்புடைய ஒரு சந்தேக நபரும் தகாத செயலில் ஈடுபடுவதற்காக தங்கியிருந்த 2 பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பெலிமெத்தலாவையைச் சேர்ந்து 68 வயதுடையவர் எனவும் பெண்கள் 35 மற்றும் 48 வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் தேவனகல மற்றும் முருதலாவையைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கண்டி பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
கடந்த மார்ச் மாதத்தில் இலங்கை 2,29,298 சுற்றுலா பயணிகளை வரவேற்றுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை உறுதிப்படுத்தியுள்ளது.
மார்ச் மாதத்தில் அதிகபட்ச சுற்றுலா பயணிகள் வருகை மார்ச் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை பதிவாகியுள்ளது. இதன்போது 53,113 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இதற்கிடையில் மார்ச் மாதத்தில் 39,212 சுற்றுலா பயணிகளுடன் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யா 29,177 சுற்றுலா பயணிகளுடன் பின்தங்கியுள்ளது. இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் சீனாவிலிருந்தும் கணிசமான எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் வருகை பதிவாகியுள்ளது. இந்த ஆண்டு 3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாடு இலக்காக கொண்டுள்ள நிலையில் 2025ஆம் ஆண்டின் முதல் 3 மாதங்களில் இலங்கை இதுவரை 7,22,276 சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ளது.
அவலங்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு கிடையாது என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் தெரிவித்தார்.
நேற்று தினம் யாழ் ஊடக அமையத்திலே நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வேலணை பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற ஒரு கட்சி சார்பானவர்களினால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில்,
உள்ளூராட்சி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இவ்வாறான சேரடிக்கும் குற்றச்சாட்டுக்கள், எமது கட்சி மீதான சேரடிப்புகள் ஏன் மேற்கொள்ளப்படுகின்றன, இதன் பின்னணியிலே எவ்வாறான நோக்கங்கள் இருக்கின்றன என்பது தொடர்பிலே எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நேற்றைய தினம் குறிப்பிட்ட விடயங்களுள் குறிப்பாக 2001ஆம் ஆண்டு நாரந்தனை பகுதியிலே ஏற்பட்ட ஒரு தேர்தல் வன்முறையிலே ஒருவர் உயிரிழந்திருந்தார், சிலர் காயமடைந்திருந்தார்கள். உண்மையிலேயே வேதனையான விடயம். அவ்வாறான சம்பவங்கள் நடைபெறக்கூடாது. அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உரிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இருந்தாலும் குறித்த வழக்கு தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் இருக்கின்ற நிலையில் அது தொடர்பில் தற்போதைக்கு எந்த விதமான கருத்துக்களையும் நாங்கள் தெரிவிக்க விரும்பவில்லை. இருந்தாலும் உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று நெருங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே ஏன் இவ்வாறான விடயங்கள் பேசுபொருளாக்கப்படுகின்றன? இவ்வாறான விடயங்களை பேசுபொருளாக்குவதனூடாக என்ன நன்மையை அடைய முனைகிறார்கள்? இவ்வாறான சேரடிப்புகள் ஒன்றும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலோ, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரையிலும் புதியவை அல்ல. கடந்த காலங்களிலும் இவ்வாறான பலர் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வினைத்திறனான செயற்பாடுகளையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேலை திட்டங்களையும் அதனுடைய நடைமுறை சாத்தியமான அரசியலையும் எதிர்கொள்ள முடியாதவர்களும் தேர்தலிலே இறங்கி இருக்கின்ற போதிலும் மக்கள் மத்தியில் எவ்வாறான விடயங்களை கூறி தம்மை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அறிமுகம் இல்லாதவர்களும் தங்களை அறிமுகப்படுத்துவதற்காக, தங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்வதற்காக, தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது இவ்வாறான சேரடிப்புகளை மேற்கொண்டு வருவதுதான்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.